GRAND ONE பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Che Guevara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரகாஷ்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவின் சார்பில் யாருமே நிற்கலை அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக Tamil Nadu அப்படின்னும் போது திமுக வெர்சஸ் அதிமுகன்றது தான் ஒரு பெரிய பேசுபொருள். குறிப்பாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் ஒரு டைட்டான ஒரு காம்படிஷன் இருக்கும். எந்த இடைத்தேர்தலையும் நிற்காமல் அல்லது புறக்கணித்துட்டு போகிற பழக்கம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இல்லாமல் இருக்கு. இப்போ ஆளும் கட்சியாக அதிமுக இருந்தாலும் திமுக நிற்கும், திமுக இருந்தாலும் அதிமுக நிற்கிறது ஒரு பழக்கமாக இருந்தது. ஆனால் இந்த தடவை விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக நிற்காது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறாரு. என்ன காரணத்திற்காக இந்த மாதிரியான அறிவிப்பு?
இல்லை, தேர்தல் புறக்கணிப்புன்றது வந்து கடந்த காலத்தில் வந்து எல்லா கட்சிகளும் அதை கையில் எடுத்திருக்காங்க.
ம் ம்
இன்றைக்கி இருக்கிற அதிமுகவும் ஒரு காலத்தில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க எதிர்கட்சியாக இருப்பாங்க.
ம்
தேர்தல் புறக்கணிப்புன்றது செஞ்சது கிடையாது. ஒன்றே ஒன்று தான், மற்ற சில கட்சிகள் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, விசிகா போன்ற கட்சிகள்லாம் ஆரம்ப காலத்தில் அவங்க வந்து கட்சி தொடங்கிய காலகட்டங்களில் அப்போது தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்லிலாம் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சு அதன் மூலமாக அவங்களுடைய செல்வாக்கு என்னன்றதை ஆளுங்கட்சிகளுக்கு உணர்த்திருக்காது.
ம்
அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும்.
ம்
எதிர்கட்சிகளும் அதிமுகவும் கடந்த காலத்தில் வந்து தேர்தல் வந்து புறக்கணிப்பு செஞ்சுருக்கிறாங்கன்றது ஒரு பார்வை இருக்குது. இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றே ஒன்று தான் ஆளுங்கட்சி மட்டும்தான் வந்து தேர்தலை வந்து புறக்கணிக்கலை.
ம்
ஏன்னா ஆளுங்கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்னா ஜெயிச்சிருவாங்க, அவங்கக்கிட்ட எல்லா அரசு இயந்திரங்கள் முழுமையாக இறக்குவாங்க, அமைச்சர்கள் ஃபுல்லாக வேலை செய்வாங்க.
நின்னா ஜெயிச்சிருவாங்க. ம்
இன்னும் நம்மக்கிட்ட சட்டம் வந்து டைட்டாக இல்லை. ஒரு ஆளும் அரசு வந்து அமைச்சர்கள் வந்து போய் பிரச்சாரம் பண்ணும்போது அதுக்கான வலிமைகள் அதிகம்.
ம்
இதெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் இனி வரும் காலங்களில் வந்து ஒரு நடைமுறை கொண்டு வந்தாங்கன்னா அமைச்சர்களாக பொறுப்பில் இருக்கிறவங்க யாரும் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சட்டங்கள் கொண்டு வந்தால் வேணால், ஆமாம், அப்படி ஒன்றா வந்தால் அப்போனா நியாயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம் அப்படின்னா முதலமைச்சரே போக முடியாதுல்ல.
நான் சொல்ல தேர்தல் நியாயமாக நடக்கிறதுக்கு.
ம்
இப்போது அரசு அதிகாரி, இப்போ நான் கேட்குறேன், அரசு அமைச்சர் போகிறாருங்க, அமைச்சருக்கு உதவி செய்யக்கூடிய அதிகாரிகள் போவாங்களா போக மாட்டாங்களா?
ம் போய் தான் ஆகணும்.
அப்படி இருக்கும்போது அமைச்சர் வந்து அந்த பொறுப்பை கடந்து அமைச்சர் என்பவர் வந்து அங்கே வந்து ஒரு சாதாரண ஒரு கட்சியின் நிர்வாகியாக வந்து அங்கே போக முடியாது, அமைச்சராக தான் போகிறாங்க.
கட்டாயம்.
கட்சியோட தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து அவர் நாமினேட் பண்ணுறாரு. என்னென்னு கேட்டால், நீங்கள் தேர்தல் பணி செய்ய போங்கன்றார். அங்கே தேர்தல் பணி செய்ய போது அமைச்சர் போகும்போது அதிகாரிகள் போவாங்களா போக மாட்டாங்களா? ஒரு முதலமைச்சர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே அதிகாரிகள் போவாங்களா போக மாட்டாங்களா?
கட்டாயம்.
அப்போது அரசு துறை அதிகாரிகளும் தேர்தல் பணிகள் செய்கிறாங்கன்னு ஆயிடுதா?
ம்
அதை மறுக்க முடியாதுல்ல. அப்போ வந்து வெற்றி வாய்ப்புன்றது வந்து ரொம்ப எளிமையாக ஆகிடும் அவங்களுக்கு.
இது எலெக்ஷன் கமிஷன் இனி வரும் காலங்களில் வந்து ஏதாவது சட்டங்கள் கொண்டு வந்து இதை வேணால் மாற்றினா முடியுமே தவிர, அப்போ வந்து கிட்டத்தட்ட இதை தாண்டி கடந்து ஆளுங்கட்சியினர் வேலை செய்யும் போது பார்த்திங்கன்னா எல்லா வகையான ப்ரொவிஷன்ஸுக்கெலாம் கிடைக்கும்.
ம்.
இப்போது ஈரோடு தேர்தலை நம்ம பார்த்தோம். என்னென்னு கேட்டோம்னா, கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து அங்கே தேனாரும் பாலாரும் ஓடிச்சு.
ம்.
யாரும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கவே இல்லை. 3 வேளை சாப்பாடு வந்துச்சு, மட்டன் சிக்கன் உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் வந்துச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை ஓட்டு, 5 ஓட்டுனா உங்களுக்கு வந்து ஒரு கலர் டிவி, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ 5 5 25, உங்கள் வீட்டில் எண்ணிக்கை 2 எக்ஸ்ட்ரா இருந்தனாக்கா உங்களுக்கு லக்கு, அதை தாண்டி வாஷிங் மிஷினு, இப்படி இப்படி இது உண்மை நான் சொன்னது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த இப்போ எதிர்கட்சிகள் போய் பிரச்சாரம் பண்ணோம். அங்கே எங்கே போய் பிரச்சாரம் பண்ணீங்க? அந்த வீதியில் தானே பிரச்சாரம் பண்ணீங்க. வீதியில் மக்கள் இருந்தால் தானே அங்கே மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பெயின், அதான் நான் டூர் போகிற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு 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 வீதியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அள்ளிக்கிட்டு போயிட்டு சொன்னாங்களே, எதுவும் கேட்டால் வந்து ஒரு கொட்டடியில் அடித்து வைக்கிற மாதிரி அடிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படிலாம் இல்லை, ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு செல்வ செழிப்பில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஜாலியாக வந்து ஒரு பிக்னிக் மாதிரி போகும்போது எதிர்கட்சிகளை போய் எங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறது, யார்கிட்ட ஓட்டு கேட்கறது, யார்கிட்ட ஓட்டு கேட்கறது?
ஜாலியா போயிட்டாங்க. ஓகே.
இப்படி வந்து நம்ம பார்த்தோம் ஈரோடு தேர்தல் வந்து எல்லா தேர்தலும் இது நடக்கக்கூடியது தான்.
அது இடைத்தேர்தலில் அதிகமாக நடக்கும்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
எப்போ வந்து அந்த திருப்பத்தூர் ஃபார்முலான்னு வந்துச்சு இல்லை sir, Thirumangalam formula, sorry Thirumangalam formula வந்து கலைஞர் அதை வந்து பாராட்டினார்.
Thirumangalam formula. Thirumangalam.
தன்னுடைய மகன் மு க அழகிரி பாராட்டி வந்து செயின்லாம் போட்டார், தங்க சங்கிலிலாம் போட்டார். அது திருமங்கலம் ஃபார்முலா தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க. இதில் வந்து அதிமுக வந்து இன்றைக்கி சொல்லலாம் ஆளுங்கட்சி அராஜகம் அதெல்லாம் சொல்லலாம். அம்மாவும் அந்த அராஜகத்தை பண்ணிடணும், இது எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லணும். அம்மாவும் பண்ணியிருக்கிறாங்க. அம்மா ஆட்சியிலும் இதெல்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஜெயக்குமார் இல்லைன்னு சொல்லுவாரா?
ம்.
ஆளுங்கட்சி அராஜகம் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் திமுக என்ன பண்ணாங்களோ பண்ணுறாங்களோ அதே தான் இவங்களும் இவங்க ஆட்சி காலத்துலையும் பண்ணாங்க, இடைத்தேர்தலில்.
ம். ஓகே ஓகே.
ஸோ அதனால் வந்து கேட்டினா எப்படி இருந்தாலும் நீங்கள் 1 to 1 சொன்னால் பிரகாஷ் போட்டிகிட்டு இருக்கணும். இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இப்போ ஜெயலலிதா அவர்கள் கடந்த காலத்தில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்கன்னா அவங்க தேவையில்லாத வேலை, இது எப்படி அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் நம்ம போய் போட்டிடணும் அப்படின்னு கூட விட்டுருக்கலாம்.
ம். ம்.
அப்போ வந்து 1 to 1 எப்படி இருந்தாலும் ரெண்டாவது இடம் அவங்களுக்கு தான். ஆனால் இந்த தேர்தல் இப்போ வர வந்து களம் மாறிடுச்சு தமிழ்நாட்டில்.
ம்.
இரண்டாவது இடம் யாருக்கு, முன்னாடிலாம் முதல் இடம் யாருக்குன்னு தான் போட்டி இருக்கும்.
ம்.
இப்போ ரெண்டாவது இடம் யாருக்குன்றது ஒரு போட்டி இருக்கும்போது நீங்கள் அந்த ரெண்டாவது இடத்தை இழந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எனக்கு வேண்டான்னு சொல்லி நீங்கள் புறக்கணிக்குதுன்றது நீங்கள் சொன்னால் அப்படி சிரிக்கக்கூடாது. கிராமங்களில் ஒரு பழமொழி இருக்குது, ஏரிக்கு பயந்துட்டு ஏதோ செய்யாமல் இருக்கிறாங்களேன்ற மாதிரி, சரிங்களா?
ம்.
அப்படி தான் இதை எடுத்துக்கிறேன். எடப்பாடியோட இந்த முடிவு ஏரிக்கு பயந்துட்டு ஏதோ ஒன்று செய்யாமல் இருக்கிறாங்க இல்லையா, அதுதான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன், அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், 1 to 1 இருக்கும்போது நீங்கள் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணலாம்.
ஏன்னா ரெண்டாவது இடம் உங்களுக்கு தான். ஆனால் இப்போ அப்படி இல்லை, களம் ரெண்டாவது இடம் யாருக்குன்றது ஒரு சண்டை நடக்குது.
ஆமா, 3 பேர் வந்துடுறாங்க.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து
அதிமுக, அதிமுக, பாமக வந்தது, நாம் தமிழ் வந்துடுறாங்க.
பாமக வந்து என்டிஏ அணியில் இருக்குது.
ஆமா.
இப்போ இந்தியா அணியும் என்டிஏ அணியும் மோதுற மாதிரி அப்போ இங்கே அதிமுக இருப்பை இழந்துருது.
ம். இல்லையே. ஆ.
நீங்கள் இருப்பை இழக்கக்கூடாது சார். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறது எல்லாம் கூட போயிட்டோம், வீடு போயிடுச்சு, பங்களா போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
ம். ம். ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மானத்தை காக்கிறது எது? வேட்டியும் சட்டையும். நீங்கள் என்ன செய்கிறீங்க?
ம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், வேட்டியும் சட்டையும் கூட வேணாம். இப்போ கிட்டத்தட்ட தன்மான பிரச்சனை, மான பிரச்சனை. அங்கே இரண்டாவது இடத்துக்கு நீங்கள் போராடியே தீரணும். போராடி கூட நீங்கள் தோற்று போங்க சார். நீங்கள் ரெண்டாவது இடம் கிடைக்காம கூட போகட்டும், ஆனால் போராடணும்.
ம்.
அப்போ 21 மட்டும் நீங்கள் வந்து முதலமைச்சரை கேட்டீங்கல்ல, வேட்டி கட்டிய ஆம்பளையாக இருந்தால், மீசை வைத்த ஆம்பளையாக இருந்தால் என்னப்பா பேசுகிற, பழைய பழனிசாமி நினச்சிட்டியா அப்படின்லாம் கேட்டீங்கல்ல.
ம்.
அப்படியே கூட என்னால் பேச முடியும். என்னப்பா பேசுகிற நீ, என்ன பழைய பழனிசாமி நினச்சிட்டியா அப்படின்லாம் கேட்டார்ல.
ம்.
இப்போ எந்த அந்த பழனிசாமி எங்க எங்க மீசை வச்ச பழனிசாமி எங்க?
இந்த வேட்டி கட்டிய பழனிசாமி எங்க?
அம்மா இருந்தாலே கண்டிப்பாங்க.
இல்ல இப்போ
அம்மா இருந்தால் இது ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த தேர்தலில் இப்போ நீயா நானான்ற இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது இடத்த தக்க வைக்கணும் சார். நீங்கள் இப்போ
ஆனா 3 பேர் இருக்கும்போது கட்டாயம் உள்ள இருந்திருக்கணும்ன்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக இது வந்து இந்த புறக்கணிப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பின்னடைவு சார். நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க.
ஆனா களம் என்ன சொல்லுதுன்னா, அதிமுக போட்டியிட்டு இருந்தா கூட பாமக இந்த பக்கம் வன்னியர் சங்கத்துல இருந்து ஆளை நிறுத்துது.
ம் ம்
இந்த பக்கம் திமுகவும் அந்த கம்யூனிட்டியில இருந்து தான் ஆளை நிறுத்த போறாங்க, நிறுத்திட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ இப்போ 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததால பாமகவினுடைய எதிர்ப்பு வாக்கு அதிமுக தான் வரும்.
ம்
ஆனா அதே நேரத்துல தலித்துகளுடைய வாக்கு, குறிப்பா விசிகவினுடைய வாக்கு என்பது எதிராக போய் திமுக போயிடும். அப்போ ரொம்ப பெரிய லேகிங்ல அதிமுக தோக்குற இடத்துக்கு வந்துடும். ஏற்கனவே போட்டியிடும் போது 9,000 வாக்குல தான் தோத்துருக்காங்க.
இல்லை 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 இங்கே இங்கே நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற கணக்கு நான் எடுத்துக்கிறேன்.
9,000 வாக்குல தான் தோத்துருக்காங்க, ரொம்ப சொற்பமா. ம்.
நீங்கள் இடஒதுக்கீடு 10 புள்ளி அந்த இடஒதுக்கீடுலாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு பார்வை தனி சார்.
ம். ம்.
நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய இருப்புன்றது வந்து அதிமுக காலம் காலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை வாங்கின வாக்குகள் எங்கே போகும், எங்கே யார்கிட்ட போகும்?
அது ம்.
அதே ரிசர்வேஷன் அந்த அந்த கான்செப்டும் அங்கே இருக்குல்ல.
ம். ம்.
நீங்கள் வந்து போகிற போக்கில் நீங்கள் வந்து கேட்டால் இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லலாம்.
ம்.
கொடுக்குற இடத்துல நீங்கள் தானே இருந்தீங்க, கேட்குற இடத்துல தானே அவங்க இருந்தாங்க.
எஸ்.
அதை பார்க்கணும்ல. நீங்கள் கொடுக்குற இடத்துல நீங்கள் இருந்தீங்க, கேட்குற இடத்துல தான் அவங்க இருந்தாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கேட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் இப்படி ஒரு கணக்கு போடுறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நிற்காம விட்டுட்டோம்னா என்டிஏவும் அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியும் திமுகவும் மோதும்.
ம். ம். ம்.
இனி எதிர்வரும் காலத்தில் வந்து அவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமாக சேரத்துக்கு முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு தோல்வி வந்து திமுக தரப்புலேருந்து ஒரு தோல்வி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வாங்குதுன்னா எப்படியும் வெற்றி வந்து திமுக தான், அதில் சந்தேகமாக வேண்டாம்.
ம்.
சரிங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக தான் வெற்றி பெறப்போகுது.
ம்.
ஆனால் இங்கே நேருக்கு நேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மோதும் போது எதிர்வரும் வரும் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும்
ம்.
திமுகவும் இணைய முடியாது.
ஓ! இந்த ஸ்ட்ராட்டஜிக்காக அத பண்றேன்.
ஆமாம், இணைய முடியாது.
ஓ! Okay, okay, okay.
ஏன்னா இவங்க மூலமாக ஒரு தோல்வி சந்திக்கிறாங்க.
கட்டாயமா அப்ப 2026ல சேர முடியாதுன்ற ஒரு இடத்துக்கு தள்ளுற.
ஏற்கனவே தருமபுரியில் நேருக்கு நேர் மோதினாங்க. தருமபுரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்கன்னு கேட்டால் கூட்டணி கட்சிக்கு ஒரு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அதை கூட அதை செஞ்சிருப்பார்.
ம். ம்.
ஆனால் மு க stalin ரொம்ப உறுதியாக இருந்தார்.
திமுக தான் நிக்கணும்.
நிற்க வைக்கிறது மட்டும் இல்லை, ஸ்டேட்டஸை கேட்டுனே இருந்தாராமா
ம். ஓ!
கேண்டிடேட் கிட்ட.
Okay, okay. அப்ப இந்த வித்ட்ரா
அப்போது இங்கே அங்கே சௌமியாவுடைய தோல்வி, இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த இருக்கிற இப்போ நிற்கிற அந்த அன்புமணி நிற்கிறார் இல்லையா, அன்புமணின்ற கேண்டிடேட் தான் நிற்கிறார் அவர்.
ம்.
இந்த தோல்வி எல்லாம் அவன் கேட்டால் இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்ற ஒரு ஃப்ரேம் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாரு.
அப்படின்றது
ஆனால் திமுகவும் அங்கே வன்னியரை தான் நிறுத்துது.
ம். Okay, okay, okay.
திமுக வந்து மாற்று சமூகத்தில் நிறுத்தினா பரவாயில்ல, நாம் தமிழரும் கிட்டத்தட்ட அப்படிதான்.
ம்.
அப்போ இங்கே எல்லாமே வந்து இப்போது வன்னியர்களுக்கான அந்த ஓட் பேங்க் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்குதுன்றது சொன்னாங்க இல்லையா?
ஆ. ம்.
அந்த கான்செப்ட் அடி வாங்குது இல்லை, இல்லையே அது.
கட்டாயம். Okay, okay sir.
ஒட்டுமொத்தமாக வன்னியர்களுடைய அடையாளமாக பார்க்கப்பட்ட கட்சி அது பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்.
அது தன்னுடைய அடையாளத்தை இழந்துடுச்சு. இப்போ மேலும் ஒரு தோல்வி.
ம்.
உங்கள் குடும்பத்தில் இருக்க சௌமியான் எப்படி பார்த்தாலும் தோல்வி தானே. வாக்கு சதவீதம் ரெண்டாவது வந்தாங்கலாம் கிடையாது, தோல்வி தோல்வி தானே.
ஓகே. ஓகே. ம்.
கட்சியோட அங்கீகாரத்தை நீங்கள் இழந்துட்டீங்க.
ம்.
இப்போ வாழ்வா சாவான்னு பண்ணால் இந்த இடத்துல உங்களை தள்ளி விடுது. எது தள்ளி விடுது? bjp தள்ளி விடுது. இப்போ நீங்கள் நான் கேட்குறேன், ஒரு வேளை இப்போ மும்முரமாக வந்து களத்தில் இறங்குறாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு திமுக.
ம்.
இங்கே நீங்கள் டெபாசிட் எழுந்தீங்கன்னா அது எவ்வளோ அசிங்கம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. இப்போ அதிமுக போட்டியிடாதனால டெபாசிட் காப்பாற்றப்படும்.
ம்.
ஒருவேளை அதிமுக நின்றுதுன்னு வச்சுங்களேன், ஒன்று அதிமுக டெபாசிட் போகும், அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு டெபாசிட் போகும்.
ம்.
அப்படிதான் ஆயிடும்.
ம். இல்ல அதிமுக டெபாசிட் போற அளவுக்கு வீக்கா இருப்பாங்க அங்க.
இல்லை சார், என்ன நடந்திருக்குல்ல, என்ன நடந்திருக்குல்ல, அதுதான் நீங்கள் அது நடக்காதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே. ஆமா. திமுகக்கே டெபாசிட் போயிருக்கு ஆர்கே நகர் தொகுதியில.
ஆனால் இங்கே இப்போ பிரச்சனையாக என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி நீ வெற்றியா நான் தோல்வியா, நான் தோல்வியா நீ வெற்றியான்றது அப்படி போய் இப்போ என்னாச்சுன்னு கேட்டால், ரெண்டாவது தரம் உனக்கா எனக்கா, மூணாவது தரம் யார் தள்ளப்படுறாங்க.
ம்.
இப்போ இந்த இடத்துல என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால், ஒருபோதும் வந்து நான் பார்த்த வரையும் நான் சொல்கிறேன், அதிமுக பெற்ற வாக்குகள் இருக்குல்ல, கடந்த முறை பெற்ற ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக போட்டியிடனால அது திமுகவுக்கு போகும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது நடக்காது.
ஓ!
நிச்சயமாக நடக்காது.
திமுகவுக்கு போகாது.
திமுகவுக்கு போகாது. அது பரம்பரை என்ன சொன்னால் வந்து எதிர்ப்பு வாக்கு அல்லது ஆதரவு வாக்குன்னு எடுத்துங்க, அதிமுக ஆதரவு வாக்கு அது ஒருபோதும் போகாது.
ஓ!
அப்படி இப்படி கேட்பீங்க அப்படின்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிடுமா அந்த வாக்குகள்? இவங்க போட்டியிடாத மாதிரி கணிசமான வாக்குகள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ! ஆனா இந்த ம்.
ஏன்னா இங்கே வந்து திமுகவுக்கு மாற்று யார், எதிர்ப்பு யார்?
அப்படின்னு பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் தான் நீங்க அங்க இருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். ஒன்று நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள்.
அப்படி பார்த்து வந்து வாக்குகள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க சார். ம்.
ஆனால் இங்கே என்னன்னா ஏன் வந்து பெரும்பாலும் போகாதுன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து bjp யோட ஒரு முகமூடியாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறது வந்து மைனஸ்.
ம். ம். ஓ!
இந்த என்டிஏ அலைன்ஸில் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி நின்றுச்சுன்னா அந்த அந்த விழக்கூடிய வாக்குகள் வீரியமுள்ள வாக்குகளாக இருக்கும்.
தனித்து நின்னு இருந்தா ஓகே. ஓ!
என் பார்வையை நான் சொல்கிறேன், இது ஆதரவாக எதிர்ப்பாக சொல்கிறேன்.
புரியுது சார். ஓகே சார். நீங்க சொன்னது போல இந்த இந்த இடத்துல தான் இன்னொரு கேள்வி வருது. நீங்க இப்போ இது வந்து நாம் தமிழருக்கு ஒரு வளர்ச்சியான அல்லது ஏறுமுகமான ஒரு தேர்தலா பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, கலர் ஈஸியா தேர்ட் இடத்துக்கு வந்துடுறாங்க.
நிச்சயமாக
போட்டியிட்டாலே ஒரு தேர்ட் பிளேஸ் வந்துடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல யாரும் ஃபில் பண்றதுக்கு ஆள் இல்லை. அப்போ நீங்க சொன்ன மாதிரி bjp யினுடைய முகமா அது நிக்கிறதால திமுகவினுடைய எதிர்வாக்கு bjp க்கு போக போறது இல்லை. ஆனா அப்போ நாம் தமிழருக்கு போச்சுன்னா அது நாம் தமிழருடைய பூஸ்ட் பண்ணி ரெண்டாவது பிளேஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இப்போ இதுதான் நடக்க போகுது. அதனால தான் நான் கேட்டேன், நீங்கள் அதிமுக வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சி போனால் பெரும்பகுதி போகாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். காரணம் அது பாஜகவோட கூட்டணி.
ஏன்னா அங்கே தடுக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தடுக்கிறது எது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, bjp யோட அந்த முகமூடி என்டிஏ அலைன்ஸ் தான் வந்து அங்கே நிற்கிது.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி நின்னால் கூட நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவத்தோடு நின்னால் பிரச்சனை கிடையாது.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோடியின் அடையாளமாக பார்க்கப்படுது. நீங்கள் என்ன சொல்லலாம், இது சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட தேர்தல் முடிஞ்சு இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
ம். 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 ம்.
அந்த குறிப்பிட்ட அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த வாக்குகள் ப்ளஸ் வந்து வன்னியர் சமூகத்து வாக்குகள் விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கட்சிக்கான வாக்கு இருக்குது, அந்த சமூகத்தில் இருக்கிற வாக்குகள் கணிசமாக போகும் தவிர பெரும்பான்மையாக போகாது. பெரும்பான்மையாக போகணும்னு கேட்டால் என்டிஏ அலைன்ஸ் வந்து நீங்கள் வெளியே வந்திருக்கணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் மோடியோட முகமுடியாக நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே ராமதாஸோடைய அடையாளம் தான் முக்கியம், மோடியோட அடையாளம் முக்கியம் இல்லை.
ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன் வந்து அண்ணாமலை பிரச்சாரத்துக்கு போவாரா போக மாட்டாரா?
போவாரு.
நீங்கள் யாருடைய நண்பர் இப்போ சொன்னாங்கன்னா உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்.
ம்.
இப்போ அப்படி தான் எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நண்பன் யார்? மோடி தான் நண்பர், அண்ணாமலை தான் நண்பர். அப்போ அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுகவில் இருக்கிற வந்து அந்த தொண்டர்கள், அந்த ஆதரவு வாக்குகள் ஏற்கனவே ஜெயலலிதா ஊழல் சக்தின்னு சொன்னவர், இலக்கிய அதாவது இந்துத்துவவாதின்னு சொன்னவர், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போவாங்க போடுவாங்க?
ம். திமுகவுக்கும் போட மாட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் போட மாட்டாங்க.
அப்போ நாம் தமிழர் வருமா?
நாம் தமிழர் வரும்.
ஓ ஓ
இயல்பாகவே வரும். அதுக்கு பிறகு சீமானுடைய பிரச்சாரங்கள் இதெல்லாம் நம்ம அடுத்தது இரண்டாவது இடத்தை கூட அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நாம் தமிழர்.
ஓகே. அப்போ செகண்ட் பிளேஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. ஓகே ஓகே.
இதை சொன்னால் நாம் தமிழர் சொம்படிக்கிறானு உண்மை இது நான் சொல்றது.
டெபாசிட்லாம் தாண்டி ரெண்டாவது பிளேஸ். Okay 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 okay.
இரண்டாவது இடத்தை கூட முட்டலாம்.
ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்க்கும்போது அந்த வாய்ப்பு இருக்குல்ல.
கண்டிப்பாக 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 வருவான். ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சீமானுடைய பிரச்சாரங்கள் வந்து திமுகவையும் கடுமையாக எதிர்ப்பார்.
ஓகே.
அப்போ திமுக கடுமையாக எதிர்க்கும் போது அந்த அண்ணா திமுக தொண்டர்கள் வந்து யார் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாங்கன்னு பார்ப்பாங்க.
ம்.
நாம் தமிழர் சீமான் வந்து கடுமையாக எதிர்ப்பார்.
கட்டாயம் சார், கட்டாயம்.
அப்போ இயல்பாக அந்த வாக்குகள் வரும். இன்னொரு பக்கம் வந்து அதிமுக தொண்டர்கள் இங்கே பார்ப்பான்னு கேட்டால், அண்ணாமலையோட பிரச்சாரம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை நோக்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா bjp யை வந்து கழட்டி விட்டுருணும்.
நாங்கள் தனித்து நிற்கிறோம், கூட்டணி இல்லாமல்.
ஆமாம் சார், இப்போ மைனாரிட்டி ஓட்டு எப்படி சார்? இப்போ நான் கேட்க விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து மைனாரிட்டி ஓட்டுன்னு இருக்காதா?
ம்.
இருக்காதா?
தலித் ஓட்ஸ் அதிகமாக இருக்காங்க இங்கே இருக்கு.
இருக்கும்ல, அது தலித்தோட இருக்கிறீங்கல்ல,
ஏன்னா விசிகாக்கு நிறைய ஓட் பேங்கிங் இருக்கிற பகுதி.
இருக்கு. அப்போ நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன் நடக்குதா இல்லையா பாருங்கள். ரெண்டாவது இடம் ஒரு வேலை இப்போ ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்குது, விசிகாவும் நாம் தமிழரும் தாவேக்காவும் ஒன்றா இணைய போகிறாங்கன்னு ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது.
ம். ஓ.
இப்போ இந்த விஜயோட அந்த தவெக போட்டியிடல, அந்த வாக்குகள் யாருக்கு போகும்?
இல்லை, அவர் இது வரைக்கும் நிற்கல, அது வாக்கா இருக்கு.
நிற்கல, பட் இருந்தாலும் ஆதரவு இருந்தாலும் அந்த விஜய்க்கு இருந்து கணிசமான ஆதரவு இல்லை.
அது ஆதரவு இல்லைன்ட்டாரு. ஆதரவு இல்லை.
ஒரு கணிசமான சொல்லுங்களேன், ஒரு 1000 பேர் சொல்லுங்கள்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றீங்க நீங்க.
ஆமாம், ஒரு எக்ஸாம்பிள். அந்த கட்சின்னு ஒன்று கட்சின்னு உருவாயிடுச்சு, டிக்ளேர் ஆயிடுச்சு இல்லை. அப்போ வந்து விஜய் ஆதரவாளர்கள்னு இருப்பாங்க, ரசிகர்கள், அந்த கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்கல்ல. ஒரு 1000 ஓட்டு சொல்லுங்கள், 2000 ஓட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக எப்படி போகும் பாட்டாளி மக்கள் கட்சி?
அது நாம் தமிழருக்கு தான் போகுன்றீங்க.
எப்படி போகும்?
ஆமா, அவங்க விஜய் ஏற்கனவே திட்டி தான் இருந்தாங்க சிகரெட் பிடிச்சதுக்கு.
விஜயெல்லாம் வந்து ஓவராக பேசியிருக்காங்க சிகரெட் பிடிக்கிறத.
ஆமா,
இதை எல்லாத்தையும் நம்ம கணக்கெடுக்கணும் பிரகாஷ். சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன தேர்தல் கிடையாது.
நீங்க வேற லெவல்ல யோசிக்கிறீங்க சார். அதை
ஆமாம், ஒரு சின்ன தேர்தல். நீங்கள் சொன்னீங்க 10 புள்ளி எத்தனை சொன்னீங்க?
5% இடஒதுக்கீடு.
10.5% வந்து ரிசர்வேஷன் வாங்கினா அதை இப்போ பார்க்க மாட்டான். இது அதெல்லாம் இப்போ பார்த்து வாக்களிக்கிறதா இருந்தால் இன்றைக்கி டாக்டர் ஐயா தான் வந்து இன்றைக்கி வந்து முதலமைச்சராகவே இருந்திருக்கணும். அதெல்லாம் அந்தந்த காலகட்டம் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ தேர்தல் அரசியல் வேறு, தேர்தல் கணக்குகள் வேறு.
ஓகே ஓகே
கண்டிப்பாக அதிமுக, தவெக இந்த கட்சிகள் ஒரு பெரிய கட்சிகளாக கருதப்பட இந்த கட்சிகள் வந்து நிச்சயமாக அந்த வாக்குகள் வந்து நான் நம்பலை, பெரும்பான்மையான வாக்குகள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதம் வேணா போகலாம்
ஓ, அப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா எடப்பாடி அவர்கள் எடுத்த ஒரு யுத்தி என்பது 2026 முன்னிலைப்படுத்தி தான் எடுத்திருக்காருன்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா இப்போ 2026ல இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க முடியாது. இப்போ இன்னைக்கு சண்டை போடுறதால வைக்க முடியாது ஆப்வியஸ்லி.
கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக இது நம்ம சொல்லக்கூடியது நடக்குது.
ஆ
ஒருவேளை ஒரு அதிசயம் நடந்து இரண்டாவது இடத்த வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பெறுதுன்னு வச்சுப்போம், சரிங்களா?
ஓகே.
அப்போ வந்து எனக்கு கேட்டால் bjp வந்து என்னென்னு கேட்டால் உரிமை கொண்டாடும்,
ஆமாம்.
உரிமை கொண்டாடும். தோத்துட்டா உரிமை கொண்டாட மாட்டான், ஜெயிச்சுட்டா வந்து கேட்டால் இது எங்களுக்கான வாக்குகள், எங்கள் அணியில் சார்ந்த, ஆமாம் கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ம். என்டிஏக்கான வாக்குகள்.
அப்போது அது வந்து எடப்பாடிக்கு வந்து பின்னடைவாகும். என்னை கேட்டால் வாழ்வோ சாவோ, வெற்றியோ தோல்வியோ, இது பெரிய தேர்தல் உத்தியெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. போராடி இருக்கணும், இறங்கி இருக்கணும், களத்தில் வந்து முட்டி மோதி இருக்கணும்.
ஓகே. ம். ம்.
திமுகவுக்கு எதிர் நான் தான் அப்படின்னு ஒரு முறை நான் மீண்டும் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இதை சொன்னால் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இங்கே வந்து நான் சொல்கிறேன் மீண்டும் இந்த சூழ்நிலை சொல்லியே ஆகணும். எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜே ஜான் தனியாக பிரியும் போது பெரும்பான்மையான அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் வந்து ஜா கிட்ட போயிடுறாங்க.
ம்.
ஜெயலலிதா கிட்ட இருக்கிறவங்க கிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு சில தலைவர்கள் இவங்க தான் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ சேவல் சின்னம் வழங்கப்படுது, அவங்க இரட்டைப்புறா வழங்கப்படுது, சின்னம் முடக்கப்படுது.
இரட்டை பருவம்.
யார் ஒரிஜினல் அதிமுகன்றது தெரியாத ஒரு சூழல். கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. 27 எம்எல்ஏக்கள் இவங்க பெறுறாங்க. அங்கே ஒரே ஒருத்தர் ஜானகி மட்டும் ஆண்டிப்பட்டியில் ஜெயிக்கிறாங்க. ஓகே, அப்போது ஜெயலலிதா கிட்ட கேட்குறாங்க, இந்த வெற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்போது, இந்த வெற்றி எங்களுக்கு மகிழ்ச்சி தருதுங்க. நீங்கள் இப்போ அரசியல் எதிரியாக நீங்கள் யாரை பார்க்குறீங்கன்னு சொன்னால், ஜெயலலிதா இடத்துல யார் இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜானகி தான் எனக்கு அரசியல் எதிரின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ஆனால் திமுக தான் சொன்னாங்க.
ஆனால் அவங்க சொன்னது கேட்டிங்கன்னா, திமுக தான் என்னுடைய எதிரின்னு சொன்னாங்க, கருணாநிதி தான் எங்களை அரசியல் எதிரின்னு சொன்னாங்க, டிக்ளேர் பண்ணாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ அவங்ககிட்ட சின்னம் கிடையாது, கட்சி கிடையாது, ஒரு அணியாக தான் வந்து அதிமுக ஒரு அணி, அவ்வளோதான். அது மாதிரி இந்த இடத்துல என்ன இழக்கிறார் தெரியுங்களா எடப்பாடி? இந்த தேர்தல் புறக்கணிப்பு மூலமாக 1 to 1 தான் இந்த கேள்வி வராது.
ம்.
திமுகவுக்கு நான் தான் எதிரின்ற அந்த ஒரு அடையாளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடையாளத்தை இழக்கிறார்.
சூப்பர்.
இதை புரிஞ்சிக்கல.
ஓகே.
நீங்கள் தோத்தே கூட போங்க சார், பல தோல்விகள் வந்திருக்கு, ஜிக்ஸாக் ஆகிருக்கு. ஏன் அப்போது நான் கேட்குறேன் வந்து ஒரே ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்கிட்டு வந்தீங்க. இப்போ ரெண்டாவது நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் வந்து விஜயகாந்த் அவர் எதிர்கட்சி தலைவராக ஆகிட்டார் சார். நீங்கள் மூன்றாவது கட்சியாக இல்லையா திமுக?
ஆமாம், திமுக அப்போ 3 எதிர்கட்சி கூட இல்லை அப்போ.
இன்றைக்கி திமுக எங்கே இருக்குது? இன்றைக்கி திமுக எங்கே இருக்குது? எதிர்கட்சி அந்தஸ்தே இழந்தாங்க சார். அரசியலில் இதெல்லாம் சகஜம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நாங்கள் 10 கட்சியோடு சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கான் அண்ணாமலை. நீங்கள் தனித்து நில்லுங்களேன், தேமுதிக கூட காட்டி விட்டுருங்க, தேமுதிக கூட வேண்டாம். நீங்கள் தனித்து நின்று கூட நீங்கள் வந்து சொல்லலாம், நான் தனித்து நின்று இருக்கிறேன், நீங்கள் 10 கட்சியோட கூட்டணி வச்சு நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லாமே.
ம்.
அப்போ இங்கே வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான்ன்ற அந்த ஒரு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ், அந்த ஸ்டேட்டஸ், அந்த ஸ்டேட்டஸை இவங்க இழக்கிறாங்க.
ஓகே. பார்ப்போம் சார்.
இது மைனஸ், இது அதிமுக மைனஸ் எப்படி பார்த்தாலும்.
கட்டாயம்.
அதனால தான் சொல்கிறேன், இது தற்கொலைக்கு சமம். இது
ஓகே, கட்டாயம். இப்போ எடப்பாடி எடுத்த இந்த முடிவு என்பது அதிமுகவினுடைய தோல்வி முகத்துக்கான ஒரு துவக்க புள்ளியாக இருக்குது. அதே நேரத்தில் 2026 தேர்தலையுடைய யுத்தியாகவும் இதை ஒரு சில இடங்களில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாம் தமிழருக்கு ஒரு ஏறுமுகம் இருக்குது இதுக்குள்ள. அதற்கான ஸ்ட்ராட்டஜி பாயிண்ட்ஸ் படி பார்க்கும்பொழுது கட்டாயம் நாம் தமிழருக்கு ஒரு 3வது இடமோ அல்லது 2வது இடமோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்று ரொம்ப தெளிவாக இந்த பார்வையை முன்வைத்தீங்க. ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி பிரகாஷ்.